Hi friends, this is Kalairaj. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TNPSC March 2017 Part 3 Current Affairs. Already 2 parts பார்த்துருப்போம். இது வந்து அதோட கண்டினியூஷன் பார்ட் 3. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குறியீடு. ஆசிய பசிபிக் நாடுகளில் லஞ்ச குறியீட்டில் இந்தியா முதலிடம். பிரைபரி அப்படின்ற ஒரு சர்வதேச கழகம் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கு. 16 ஆசிய பசிபிக் நாடுகளில் வந்து லஞ்சம் பெறுவதில் வந்து லஞ்சம் பெறுவதல் மற்றும் லஞ்சம் கொடுப்பதில் வந்து இந்தியா வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையின் அடிப்படை விஷயங்களில் வந்து மருத்துவம், கல்வி, நீர் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக வந்து ஒருவர் வந்து லஞ்சம் கொடுக்குறாரு. ஆனால் இந்தியாவில் வந்து லஞ்சம் பெறுவதாகவும் லஞ்சம் கொடுப்பதாகவும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக இந்தியாவில் 69 பேர் லஞ்சம் வந்து தேவைகளை நிறைவேற்றத்துக்காக வந்து பெறுவதாகவும் அன்பளிப்பாக வந்து கொடுக்கறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இல்லை 10ல் 7 பேர் வந்து பொது தேவைக்காக லஞ்சம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் 69%, வியட்நாமில் 65%, தாய்லாந்தில் 41% லஞ்சம் வந்து கொடுக்கறதா வந்து இந்த அறிக்கையில் வந்து இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரசியலில் பெண்களின் பங்களிப்பு அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்து 2017 வந்து சொல்லியிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் பெண்கள் அமைப்பு வந்து அரசியல் பெண்களின் பங்களிப்பு அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து சொல்லியிருக்கு. இதுல இந்தியா வந்து 148வது இடத்துல இருக்கு. முதல் 3 இடத்துல எந்தெந்த நாடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ருவாண்டா, பொலிவியா மற்றும் கியூபா. அடுத்து உலக மகிழ்ச்சி அறிக்கை 2017. ஐக்கிய நாடுகள் உலக மகிழ்ச்சி அறிக்கை 2017 ஐக்கிய நாடுகள் அமைப்பால் வந்து வெளியிடப்பட்டுள்ள இது வந்து 155 நாடுகளை வந்து உள்ளடக்கிய ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கு. அதில் இந்தியா வந்து 122வது இடத்துல இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சர்வதேச மகிழ்ச்சி தினமாக மார்ச் 20 வந்து முன்னிட்டு இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பொது நம்பிக்கை, மக்களின் ஆயுள், நாட்டில் பொருளாதார வளர்ச்சி, பாலின சமன் போன்றவற்றையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கிட்டு இந்த அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. மகிழ்ச்சியில் வந்து முதல் 3 நாடுகள் இந்த குறியீட்டில் எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்வே, டென்மார்க், ஐஸ்லாந்து. அடுத்து மகிழ்ச்சி அற்ற நாடுகள் அப்படின்ற சோகமான நாடுகள் அப்படின்ற ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து மத்திய ஆப்பிரிக்கா வந்து 155வது இடத்துலையும், புருண்டி அப்படின்றது 156வது இடத்துலையும், சான்சானியா அது வந்து 153வது இடத்துலையும் இருக்கு. சென்ற ஆண்டு வந்து 118வது இடத்துல இருந்த இந்தியா இந்த ஆண்டு 122வது இடத்துக்கு வந்து பிடிச்சிருக்கு. அடுத்து 2016ஆம் ஆண்டு மனித வளர்ச்சி குறியீடு ஐக்கிய நாடுகள் அமைப்பில் வந்து ஆண்டுதோறும் வந்து இந்த மனித வளர்ச்சி குறியீடு 2016ஆம் ஆண்டில் வெளியிட்டிருக்காங்க. அதில் மொத்தம் 188 நாடுகளை கொண்டு பட்டியலை வந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் இந்தியா வந்து 131வது இடத்த பிடிச்சிருக்கு. முதல் 3 இடத்துல வந்து நார்வே, ஆஸ்திரேலியா மற்றும் சுவிட்சர்லாந்து வந்து இருக்கு. அடுத்து பிரிக்ஸ் நாடுகளே வந்து இந்தியா தான் வந்து கடைசி இடத்த வந்து பிடிச்சிருக்கு. 2015ஆம் ஆண்டுல 130வது இடத்துல இருந்த இந்தியா தற்போது 131வது இடத்துல வந்து இருக்கு. இந்தியா நடுத்தர மனிதர் வளர்ச்சி அப்படின்ற பிரிவுல வந்து இடம் பிடிச்சிருக்கு. இந்தியா பெற்றுள்ள புள்ளி வந்து 0.623. அடுத்து நம்ம பார்க்க போறது ஆற்றல் கட்டமைப்பு செயல்திறன் குறியீடு. உலக பொருளாதார கூட்டமைப்பு வந்து இது வெளியிட்டிருக்காங்க. இந்த குறியீட்டு பட்டியலில் வந்து இந்தியா மொத்தம் உள்ள 127 நாடுகளை வந்து 87வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. முதல் 3 நாடுகளை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நார்வே, ஸ்வீடன் மற்றும் டென்மார்க். 2016ஆம் ஆண்டுல 90வது இடத்துல இருந்த இந்தியா இப்போ 2017ல 87வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அடுத்து ப்ளூம்பெர்க் உலக ஆரோக்கிய குறியீடு. இது வந்து ஐரோப்பாவை சேர்ந்த நாடுகள் 3 வந்து ஃபர்ஸ்ட் 3 இடத்த பிடிச்சிருக்கு. அந்த முதல் 3 இடங்களை பிடிச்ச அந்த ஐரோப்பிய நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி, ஐஸ்லாந்து மற்றும் சுவிட்சர்லாந்து. அடுத்து டென்மார்க் இதழின் உயர்கல்விக்காக ஆசிய பல்கலைக்கழகம் தரவரிசை அப்படின்னு ஒரு தரவரிசை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த உயர்கல்விக்காக எந்தெந்த யூனிவர்சிட்டி, நேஷனல் யூனிவர்சிட்டி எது எது இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் முதல் 3 இடத்துல வந்து சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம் வந்து இருக்குது. சிங்கப்பூர் நேஷனல் யூனிவர்சிட்டி அதான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. இந்தியா சார்பில் வந்து பெங்களூர் இருக்கக்கூடிய அறிவியல் கழகம் 27வது இடத்துலையும், மும்பையில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் 42வது இடத்துலையும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது 2017 மெர்சர் வாழ்வதற்கேற்ற சிறந்த நகரங்கள் குறியீடு அப்படின்னு ஒரு குறியீடை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது வந்து 19வது மெர்சர் குறியீடு பட்டியல் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது வந்து வியன்னா அப்படின்ற இது வந்து முதல் இடத்துலையும், ரெண்டாவது இடத்துல வந்து மற்றும் மூன்றாவது இடத்துல வந்து ஸ்ரீத் மற்றும் முனிச் அப்படின்ற நகரங்கள் வந்து இருக்கு. இந்தியாவில் வந்து மும்பை நகரம் வந்து 141வது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு.
இடங்கள், பிளேசஸ். இதில் வந்து 4வது இந்திய CLMV நாடுகள் வணிக கூட்டம் அப்படின்ற ஒரு இது கொடுத்துருக்காங்க. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் நகரில் வந்து இது வந்து நடந்திருக்கு. CLMV அப்படின்னா என்னன்னா Cambodia, Laos, Myanmar and Vietnam business conclave held in Jaipur. 2 நாட்கள் நடைபெற்ற கருத்தரங்கத்தில் வந்து மருத்துவம், உடல்நலம், உணவு பாதுகாப்பு, தொழில்நுட்பம் போன்ற பல்வேறு பிரிவுகளை வந்து இணைந்து செயல்படுவதாக வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அது G20 நாடுகள் கட்டமைப்பு செயல்பாடு குழு கூட்டம் அப்படின்ற இது வந்து ஒரு கூட்டம் வந்து நடந்திருக்கு. இது வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி நகரில் வந்து நடைபெற்றிருக்கு. இந்தியா சார்பில் வந்து பொருளாதார விவரங்களை வெளியிட்டதுக்காக சக்தி காந்தி தாஸ் அப்படின்றவர் வந்து கலந்துக்கிட்டார். அடுத்து 136வது பாராளுமன்ற இடையணன் சபை கூட்டம். பல்வேறு நாடுகளை சேர்ந்த உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இதில் பங்கேற்றாங்க. மொத்தம் 136வது இந்த பாராளுமன்ற இடைசபை கூட்டத்தில் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை வங்கதேசத்தில் டாக்கா நகரில் வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இக்கூட்டத்தில் இந்தியா சார்பில் வந்து உறுப்பினராக லோக்சபா சபாநாயகர் சுமித்ரா மகாராஜன் தலைமையேற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து புதிய வளர்ச்சி வங்கியின் இரண்டாவது ஆண்டு கூட்டம் இந்தியாவின் புதுடெல்லியில வந்து இது வந்து நடைபெற்றிருக்கு. இக்கூட்டத்தில் வந்து இந்தியா நிதி அமைச்சர் அருண்ஜேட்லி வந்து தலைமை தாங்கியிருக்கார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது 105வது இந்திய அறிவியல் காங்கிரஸ் மாநாடு. வரும் 2018ஆம் ஆண்டுல வந்து நடைபெற்ற இது ஹைதராபாத் நகரில் வந்து நடைபெற்றிருக்கு. இம்மாநாட்டோட கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா science and technology reaching the unreached. அடுத்து பார்க்க போகிறது 5வது ராஷ்டிரிய மகாசவம் அப்படின்றது தான். இது வந்து அருணாச்சல பிரதேசம் தவாங் அப்படின்ற நகரில் வந்து நடைபெற்றிருக்கு. இந்திய கலாச்சாரத்தை வந்து ஊக்குவிப்பதற்காக இந்நிகழ்ச்சி வந்து நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து 2017 நிரந்தர சிந்து கவுன்சில் பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தில் வந்து நகரில் வந்து இது நடைபெற்ற இது 2 நாள் வந்து நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்தில் வந்து இந்தியா சார்பில் வந்து சிந்து நதி ஆணையர் PK சாக்சேனா வந்து கலந்து கொண்டார். 2017 தேசிய திரையரங்க திருவிழா இது வந்து கேரளா திருவனந்தபுரத்தில் உள்ள சகூர் அப்படின்ற திரையரங்கத்தில் வந்து நடைபெற்றிருக்கு. 2017 சர்வதேச யோகா திருவிழா உத்தரகாண்ட் மாநிலம் ரிஷிகேஷ் நகரில் வந்து கங்கை நதியில் வந்து இது நடைபெற்றிருக்கு, கங்கை நதி கரையில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இராணுவம், ஆர்மி வந்து பார்க்க போகிறோம். டிஃபென்ஸ் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். சுவாதி ரேடார் அப்படின்ற ஒரு புதுசாக ஒரு ரேடார் வந்து இந்திய இராணுவத்தில் சேர்த்துருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய இராணுவம் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கழகத்தில் வந்து உள்நாட்டில் வந்து முழுக்க முழுக்க தயாரிக்கப்பட்ட இந்த ரேடார் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அந்த ரேடார் பெயர் வந்து சுவாதி ரேடார். இது வந்து இந்திய இராணுவத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. இந்த ரேடார் வந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் அளவில் உள்ள வந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் அளவில் உள்ள எதிரிகளின் ஆயுத இருப்பிடத்தை வந்து துல்லியமாக வந்து காமிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகின் பழமையான விமான தாங்கி கப்பல் INS Virat. இந்த INS Virat வந்து தனது 60வது ஆண்டு சேவையை முடித்து இராணுவத்திலிருந்து விலகியது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை நகரில் வந்து தனது இறுதி பயணத்தை வந்து செலுத்தியது. இது உலகிலே நீண்ட சேவையை வழங்கியிருக்கு அப்படின்ட்டு கின்னஸ் ரெக்கார்டு வந்து பேர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1943ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கப்பல் வந்து முதல்ல வந்து இங்கிலாந்து நாட்டில் தான் வந்து சேவை புரிஞ்சது. அதுக்கப்புறம் 1987ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதி இந்தியாவில் வந்து கடற்படையில் வந்து இணைக்கப்பட்டது. அடுத்து அல்நகா 2 இந்தியா மற்றும் ஓமன் நாடுகளை இராணுவங்கள் இணைந்து மேற்கொண்ட போர் பயிற்சி. இது வந்து எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசம் மாநிலத்தில் உள்ள தௌலத்தார் பகுதியில் வந்து நடைபெற்றிருக்கு. இது இரு நாட்டு இராணுவ உறவை வந்து மேம்படுத்துறதுக்கும் இப்பயிற்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க. முதல் அல்நகர் பயிற்சி 2015ஆம் ஆண்டு ஓமன் நாட்டில் நடைபெற்றது. அடுத்து சூரிய கிரண் 11 இந்தியா மற்றும் நோபல் நாடுகளை இராணுவம் இணைந்து மேற்கொண்ட போர் பயிற்சி நிகழ்ச்சியான இது சூர்யா கிரண் 11 2017 உத்தரகாண்ட் மாநிலம் வந்து இந்த பயிற்சி வந்து நடைபெற்றது. 11வது போர் பயிற்சியான இது பேரிடர் மேலாண்மை, அவசர கால மீட்பு நடவடிக்கை, வனங்களை பாதுகாத்தல் போன்ற நிகழ்ச்சிகளை வந்து பங்கேற்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. INS அடுத்து பார்க்க போகிறது INS டிலான்சங், INS டிலான்சன். இந்திய கடற்படையில் புதுசாக வந்து அதிவேகமாக சென்று எதிரிகளை தாக்கக்கூடிய ஒரு கப்பல், அது பேர் தான் வந்து INS டிலான்சன் அப்படின்ற கப்பல் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த அதிவேக கப்பல் வரிசையில் வந்து மூன்றாவது கப்பல் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி 2016ஆம் ஆண்டு INS தர்முல்கி மற்றும் INS தியூஷா ஆகியவை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த March 2017 third part 3 வந்து முடியுது. அடுத்த பார்ட்டில் வந்து நம்ம நெக்ஸ்ட் மார்ச் மந்தில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.